ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ என் பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடையே, காடு கொடுத்த ஓடையே, காட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, என் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ என் பாட்டுல சங்கதி போடு. அடி சந்தோஷ கூத்தாடு, ஏ சங்கீத சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து தாவணி நீ போடு. இந்த காடே என் வீடு, என் உறவே என் நாடு. அட கண்ணீர் சந்தோஷம் அது ரெண்டும் என் பாடு. மழை வந்தால் என்ன, இடி வந்தால் என்ன, நீ துணிஞ்சி விளையாடு, நீ துணிஞ்சி விளையாடு. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ என் பாட்டுல சங்கதி போடு. நான் முப்போதும் முழிச்சிருக்கேன், நான் எப்போதும் தனிச்சிருக்கேன். அட ஆஸ்தியும் இல்ல அவஸ்தையும் இல்ல, அன்னாட சிரிச்சிருக்கேன். ஒரு குருவிக்கு கூடிருக்கு, இந்த குமரிக்கு வீடு இருக்கா, அந்த ஆடுக்கு கிடை இருக்கு, ஒரு அடைக்கலம் எனக்கு இருக்கா. வெயில் வந்தால் என்ன, இருள் வந்தால் என்ன, என் சந்தோஷம் குறைஞ்சிருக்கா, சந்தோஷம் குறைஞ்சிருக்கா. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீ என் பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடையே, காடு கொடுத்த ஓடையே, காட்டுக்கு வேலி தேவையும் இல்லை. என் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு. குயிலே நீ என் பாட்டுல சங்கதி போடு.